நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாண்டிச்சேரி எலக்ட்ரிஷியன் ரவிக்குமார் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எந்த கம்ப்ளைண்ட் பற்றி பார்க்க போனால், எங்கள் மாமியார் வீட்டில் தான் சின்னதாக ஒரு கம்ப்ளைண்ட்டு. என்ன கம்ப்ளைண்ட்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்த அதாவது வந்து 12க்கு 6 இந்த சுவிட்ச் பாக்ஸில் வந்து 4 சுவிட்சு, சாரி 5 சுவிட்சு 4 சாக்கெட் இருக்குது, ஓகேங்களா. இதில் 3 சுவிட்சு 4 சாக்கெட்டுக்கு, ஓகேங்களா. அதாவது ஒரு சுவிட்ச் வந்து 2 சாக்கெட்டுக்கு, அடுத்த 2 சுவிட்ச் வந்து ஒரு சாக்கெட்டுக்கு, ஓகேங்களா. இதில் வந்து சாக்கெட் வந்து மெல்ட் ஆகிடுச்சு, ஓகேங்களா. சாக்கெட் மெல்ட் ஆன காரணத்தால் ஃபேனுக்கான பாருங்கள், இந்த ஃபேனுக்கான 2 பின் டாப்பும் மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ இந்த டாப்லாம் கட் பண்ணி நான் வந்து புது டாப் ஒன்று போட போகிறோம். புது டாப்னா ஏற்கனவே நான் யூஸ் பண்ணிட்டு இருந்த ஒரு டாப் தான் போட போகிறோம். அதேமாதிரி இந்த சாக்கெட்டையும் மாற்றிட்டேன், ஓகேங்களா. இதில் யூஸ் பண்ணுற சாக்கெட் பார்த்தீங்கன்னா 6 ஆம்ஸ் சாக்கெட், ஓகேங்களா. Conversion rating 6 amps, 6 amps 5 pin socket, பழைய மாடல் சாக்கெட், ஓகேங்களா. 5 பின்னு சொல்லுவாங்க. 6 amps 5 pin socket, 6 amps 1 way flush type சுவிட்ச், ஓகேங்களா. இது வந்து வினய் கம்பெனி சுவிட்சஸும் சாக்கெட்ஸும் வினய் கம்பெனி, அதாவது பழைய சுவிட்சஸ் இதெல்லாம். இப்படிதான் நியரஸ்ட்டு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கூட இருக்கலாம். இதில் நான் எப்படி கனெக்ஷன் கொடுத்துருக்கேன்னு பார்த்துக்கங்க. அதாவது சப்ளை ஃபேஸை ஃபுல்லாக நான் பண்ணுறேன், சுவிட்சோட மேல் கான்டாக்டில் கொடுத்து லூப் பண்ணிட்டேன், ஓகேங்களா. இப்போ சுவிட்சோட இந்த ரெண்டில் வந்து நான் வர இன்புட் ஃபேஸு, அதாவது இந்த ரெட் கலர் ஒயர் டேப் அடிச்சிருக்கலாம். இப்போ சப்ளை இருக்குன்றதால நான் டேப் அடிச்சு வச்சிருக்கேன். இந்த ரெட் கலர் ஒயர் வந்து இந்த இடத்துல வந்துடும், ஓகேங்களா. சப்ளை இன்புட் ஃபேஸு. இப்போ என்ன பண்ணேன்னா, சுவிட்சோட இந்த கடைசி சுவிட்சோட அவுட்புட்லேருந்து எடுத்து, இது ஃபஸ்ட் சுவிட்சு, கடைசி சுவிட்சோட அவுட்புட்லேருந்து எடுத்து சாக்கெட்டோட ரைட் சைடில், இதை பாருங்கள், சாக்கெட்டோட ரைட் சைடில் இப்போ நீங்கள் சாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், எல்லு என்னன்னு மார்க் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா. எல்லில் வந்து ரைட் சைடில் ஃபேஸை கொடுத்துட்டேன். அந்த ஃபேஸே எடுத்து இன்னொரு சாக்கெட்டுக்கு லூப் பண்ணுறேன். ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னால் ஒரு சுவிட்சு வந்து 2 சாக்கெட்டுக்கு, ஓகேங்களா. 2 சாக்கெட்டுக்கு ஃபேஸ் கொடுத்துட்டேன். அடுத்த ஒரு சுவிட்சிலேருந்து ஃபேஸ் எடுக்கிறேன், கீழ் பாயிண்ட்லேருந்து இங்கே பாருங்கள், ஃபேஸ் எடுத்து அடுத்த சாக்கெட்டுக்கு ரைட் சைடில் ஃபேஸ் கொடுத்துட்டேன். அடுத்த சாக்கெட்டோட ரைட் சைடில் வந்து ஃபேஸ் கொடுத்துட்டேன். இப்போ வந்து மூணாவது சுவிட்சோட கீழ் பாயிண்ட்லேருந்து ஃபேஸ் எடுக்கிறேன். அந்த ஃபேஸ் எடுத்து நாலாவது சாக்கெட்டோட கீழ் பாயிண்டில் ஃபேஸ் கொடுத்துட்டேன், ஓகேங்களா. இப்போ இந்த 2 சுவிட்சு எதுக்கு இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம், ஓகேங்களா. ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லைட் இருக்கா, இந்த லைட்டுக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த சீலிங் ஃபேனுக்கு. அதுதான். இந்த பிளாக் கலர் ஒயர் பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் கலர் 1.5 போட்டிருக்காங்களே, இது வந்து சீலிங் ஃபேனுக்கு. இந்த yellow colour 1 square wire வந்து இந்த 9 வாட் எல்இடி போட்டிருக்கல அந்த எல்இடிக்கு, ஓகேங்களா. 9 what LED லேம்புக்கு. இது பார்த்தீங்கன்னா input neutral, input phase, input earth, ஓகேங்களா. நான் உங்களுக்கு கனெக்ஷன் கொடுத்துட்டு காட்டுறேன். இப்போ ஃபேஸை கொடுத்துட்டேன். நியூட்ரல் பாருங்கள், எல்லா சாக்கெட்லேயுமே நியூட்ரல், எல்லா சாக்கெட்லேயுமே அப்படியே என்ன பண்ணேன்னா நியூட்ரல் டெர்மினல், அதாவது சாக்கெட்டோட லெஃப்ட் சைடு டெர்மினல் வருதுல்ல, லெஃப்ட் சைடில் நியூட்ரலை ஃபுல்லாகவே லூப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நியூட்ரலை ஃபுல்லாகவே லூப் பண்ணிட்டு அதை பாருங்கள், இன்புட் நியூட்ரல், இந்த ஒயர் வந்து இன்புட் நியூட்ரலில் கொடுத்துருவோம், ஓகேங்களா. அதேமாதிரி பாருங்கள், எர்த்து பின்னை ஃபுல்லாகவே க்ரீன் கலர் ஒயர் போட்டு எர்த்து பின்னை ஃபுல்லாகவே லூப் பண்ணிட்டேன். இப்போ இங்கே வந்து எர்த்து கொடுத்துருவோம், ஓகேங்களா. இதில் போட்டுக்கிற ஒயர் பார்த்தீங்கன்னா 1 ஸ்கொயர் ஒயர் தான் போட்டிருக்கேன் லூப்புக்கு ஃபுல்லாகவே.
இப்போ எதனா இந்த ஜாயிண்ட் இருக்குல்ல, எப்போ நம்ம ஒரு போர்டை பிரிச்சுனா ஜாயின் நல்லா இருக்கான்னு பார்ப்போம். அதாவது டேப் பண்ணியிருக்காங்க, நியூட்ரலோ எர்த்தோ டேப் பண்ணியிருப்பாங்க. அந்த டேப்பிங் நல்லா இருக்கான்னு பார்ப்பேன். நல்லா இல்லைனா டேப்பிங் ஃபுல்லாக பிரிச்சுட்டு பக்காவாக டேப் பண்ணிவிடுவேன். இல்லை அதை நான் உங்களுக்கு ஒரு வாட்டி டேப் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். வீடியோ ஒரே ஆளாக தான் வேலை செஞ்சுட்டு எடுக்கிறேன்றதால நான் வந்து வேலை செஞ்சுட்டே காட்ட முடியாது. டேப்பிங்கை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா இன்புட் சப்ளை பார்த்தீங்கன்னா 2.5ல் போட்டிருக்காங்க. எர்த்து பார்த்தீங்கன்னா 1.5ல் போட்டிருக்காங்க. பாராட்டணும். ஒரு சில சைட்டில் நாங்களே 1 ஸ்கொயர் தான் போடுறோம், 1.5ல் போட்டிருக்காங்க பழைய வீடாக இருந்தாலும். இன்புட் ஃபேஸும் 2.5, நியூட்ரலும் 2.5, எர்த்து வந்து 1.5 ஓகேங்களா. லைட்டிங்க்கு பார்த்தீங்கன்னா 1 ஸ்கொயரும் 1.5 ஸ்கொயரும் ரெண்டுமே யூஸ் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி பாயிண்ட்டுக்கு போகிற நியூட்ரல் பார்த்தீங்கன்னா 1.5 யூஸ் பண்ணியிருக்காங்க, 1 ஸ்கொயர் யூஸ் பண்ணியிருக்காங்க. லைட்டிங் பாயிண்ட்டுக்கு வந்து 1 ஸ்கொயர் டேப் பண்ணியிருக்காங்க. இன்னொரு லைட்டிங் பாயிண்ட்டுக்கும் 1.5 டேப் பண்ணியிருக்காங்க ஓகேங்களா. மோஸ்ட் 1.5யும் 2.5 தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதை நான் டேப்பிங்கை முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் நண்பர்களே.